அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக்கு தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிடம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. இந்த பதிவில் கடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா திரிகிரகி யோகம் ரொம்ப விசேஷமான யோகம். இந்த திரிகிரகி யோகம் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களுடைய சஞ்சாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரக சஞ்சாரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கிரகங்கள் ஒரு ராசியில் சேரும் பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இப்போ வந்து அந்த கேந்திரம் திரிகோணம்னு சொல்லி சொல்கிறோம், லக்ஷ்மி ஸ்தானம், விஷ்ணு ஸ்தானம், விஷ்ணு ஸ்தானம் இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா? அப்போ ஒரு ஒரு கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட ராசியில் ஒரு சேர்க்கையில் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்குண்டான கிரக சேர்க்கை கூட கூட்டு சந்திக்கல், அதாவது கூட்டு சந்திப்பில் சேரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய வெற்றி கொடுக்கக்கூடியது. அப்போ அந்த கடகராசியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மூணு வகையான கிரகங்கள் சேரும்பொழுது அது என்ன ஆகும் அப்படின்னா த்ரீனா மூணு. இப்போ திரிகிரக யோகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசியில் வந்து ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுகிறது. ஸோ இதனால் வந்து கடகராசியில் திரிகிரக யோகம் உருவாகிறதுனால சில ராசிகளுக்கு இனிமேல் ராஜமான ராஜமரியாதைக்கு உண்டான ஒரு வாழ்க்கை வந்து அமையக்கூடிய ஒரு யோகத்தை உருவாக்கி தரும். திரிகிரக யோகம் வந்துருச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல் விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சடன் சேஞ்சஸ், சடன் க்ரோத்தை வந்து கொடுக்கும். அதுதான் அதில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அப்போது இந்த திரிகிரகி யோகம் வந்து எந்த மாதிரியான பலன் எப்படி சேருது அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ போன ஜூனில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நவக்கிரகங்களோட இளவரசன் என்று சொல்லப்படக்கூடிய புதன் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்கு ஷிஃப்ட் ஆனுச்சு. அதே மாதிரி அசுரர்களின் அதிபதியாக கருதக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடகராசியில் நுழைந்தது. அதே மாதிரி மேலும் இப்போ வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் பதினாறு, அப்போ ஜூன் பதினாறுலேயே வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களுடைய தலைவனாக கருதப்படக்கூடிய சூரியனும் சேர்ந்துச்சு. இப்போது இந்த கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மாற்றத்தை, எந்த மாதிரி மாற்றத்தை உருவாக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா திரிகிரகி யோகம் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க கொடுக்கும். இப்போ இந்த திரிகிரகி யோகம் வந்து எந்த மாதிரி மாற்றத்தை கொடுக்கும்? ஏன்னா போன ஜூன்லேயே வந்து பார்த்திங்கன்னா பல கிரகங்கள் எல்லாம் உள்ள உள்ள சேர்ந்துருச்சு. அப்போ இந்த திரிகிரகம் யோகம் போது வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ இந்த வரக்கூடிய ஜூலை பதினாறாம் தேதி சாரி இப்போ இந்த ஜூலை பதினாறாம் தேதி மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையால் கடகத்தில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடியது. அப்போ ஏற்கனவே மூணு கிரகங்கள் ஒன்று சேர்ந்துருச்சு. அப்போ இந்த ஜூலை பதினாறாம் தேதி வரும்பொழுது இந்த கிரகங்கள் என்ன மாதிரியான மாற்றத்தை, யாருக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? மங்களகரமான யோகத்தில் ஒன்று திரிகிரகி யோகம். இது அதிர்ஷ்டத்தினுடைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கடகராசியில் உருவாக்கக்கூடிய திரிகிரக யோகத்தால் அதிர்ஷ்டசாலிக்கு உண்டான அந்த வாய்ப்பு, அந்த லக்கு வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்கும். அது யாருங்கிறது இந்த பதிவில் சொல்கிறேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கடகம்.
இந்த கடகராசியில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தான் வந்து இந்த யோகம் வந்து உருவாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபினான்ஷியல் க்ரோத் வர்றதுனால உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ஸை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், க்ரோத்தை கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய முழு ஆதரவு கிடைக்கும். எப்பவுமே வீட்டில் பணம் நிறைந்துருச்சு அப்படின்னா குடும்பத்தினுடைய ஆதரவு நமக்கு சப்போர்ட் கிடைச்சிடும். எப்போ நம்மக்கிட்ட ஃபினான்ஷியல் டவுன் ஆகுதோ அப்போ குடும்பத்தினுடைய சப்போர்ட்டும் கொஞ்சம் டவுன் ஆகும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உழைக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்கள் பல புதிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு, திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த லவ் அஃபேரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே டக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்பு. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திட்டமிட்டு செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் வெற்றிகரமாக முடிவதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே இந்த கடகராசிக்காரர்களுக்கு திரிகிரக யோகம் வந்து வெற்றிகரமாக செஞ்சு கொடுக்க போகுதுங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். இது ஒன்பதாம் வீட்டில் வந்து இந்த அமைப்பு உருவாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்பதாம் அமைப்பானது இந்த திரிகிரக யோகம் வந்து நிறைய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதிர்ஷ்டம்னா எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபினான்ஷியல் ரீதியிலையா, வேலை ரீதியிலையா, பிஸ்னஸ் ரீதியிலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கையில் இருக்கும். இவர்கள் எதை எப்படி வடிவமைத்துக் கொள்கின்றார்களோ அதை பொறுத்து தான் இவங்களுக்கு வாழ்க்கை. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாம் கையில் கொடுத்துருவாங்க, நேச்சர் எல்லாம் அமைச்சு கொடுத்துரும். ஆனால் இவர்கள் திட்டமிடல் சரியான பாதையை அவர்கள் தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். அவர்களுடைய பாதையை அவர்கள் அழிவை கொடுத்து விடும் அப்படிங்கிறதும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ யோகம் வருவது முக்கியமல்ல, நீங்கள் எப்படி அதை பயன்படுத்தி கொள்கிறீர்கள் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் பொருளாதார நிலை வலுவாக வலுவாக இருக்கும்னு கேட்டால் வலுவாக இருக்க போது கண்டிப்பாக ஃபினான்ஷியல் நல்லா தான் வச்சுருப்பார். உங்களுக்கு அந்த ஃபினான்ஷியல் நல்லபடியாக இருந்தாலுமே கூட கையில் தான் தங்காது உங்களுக்கு. அதுதான் பெரிய பிரச்சனை. எவ்வளோ வந்தாலும் போய்கிட்டே இருக்கும். நீர் மாதிரினா இது வந்து விருச்சகங்கிறது நீர் ராசி, அதனால் எவ்வளோ வந்தாலும் போய்கிட்டே இருக்கும். ஸோ பிடிச்சி வச்சு பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி வேலை சம்மந்தமான பயணங்கள், அதாவது அந்த கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த பயணம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும் பர்ஃபார்மன்ஸ் ரீதியாக. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் படிப்ப விரும்புபவர்கள், அதே மாதிரி பாஸ்போர்ட் விசா கிடைக்காதவங்க, இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி எடுத்தோம் அப்படின்னா துலாம் ராசிக்காரர்கள். திருக்கிரக யோகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிகத்துக்கு ஒம்போதுன்னா இதில் வந்து பத்தாக வந்து விழும். ஸோ இதில் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். நான் ஏற்கனவே சொன்னது தான். துலாமுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இத்தனை நாள் வந்து வியாபார தொழில் வந்து வியாபாரத்தை மெல்ல மெல்ல இம்ப்ரூவ் இன்க்ரீமெண்ட் பண்ணி கொடுக்கும். நல்ல ஒரு பாதை அமைச்சு கொடுக்க போகுது இதுக்கு மேலே. ஸோ அதனால் உங்கள் கையில் அந்த தெளிவான திட்டம் இருக்கணும். வியாபாரத்தை எப்படி எடுத்துகிட்டு போகணும், எப்படி விரிவுபடுத்தணும், என்னுடைய காலநிலை நல்லா இருக்கா, சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, எது தடுக்குது, எது முடக்குது, இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சால் தான் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அதுக்கடுத்தது வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதேமாதிரி குறிப்பாக இந்த காலகட்டத்தில் தெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் உருவாக்கி கொடுக்கும். பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் சம்பள உயர்வு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியாக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம். தொழிலதிபர்கள் எல்லாம் நல்ல லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கிறது. ஸோ அதனால் இந்த விருச்சிகம், துலாம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடகம், இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே இந்த திரிகிரக யோகம் ரொம்ப ஃபேவராக வேலை செய்யுது. ஏன்னா கிரகங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியன், புதன், சுக்கிரன் மூணும் இந்த கடகத்தில் விழும் பொழுது இதில் இருக்கக்கூடிய இதனை சார்ந்த ராசிக்காரர்கள், அதாவது கடகங்கிறது நீர் ராசி, விருச்சிகங்கிறது நீர் ராசி, சுக்கிரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து துலாம்னு சுக்கிரனுக்கு அதிபதி. ஸோ அப்போ இந்த நீர் தத்துவம் கொண்ட ராசிகளும் சுக்கிரன் தத்துவம் கொண்ட ராசிகளும் இந்த பெயர்ச்சியால் ஜூலை பதினாறாம் தேதியிலிருந்து மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகிறார்கள். வரும் காலத்தை சரியாக பயன்படுத்தி திட்டமிட்டு பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றாலே நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த பயிற்சியாக இருக்கட்டும், எந்த கிரகங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு அந்தரங்க ப கிரகங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு உங்கள் லக்னத்துக்கும் உங்களுடைய ராசிக்கும் அந்த கிரகங்கள் சாதகமாக பாதகமாக தடுக்குதா முடக்குதா கெடுக்குதா, இல்லை உங்களுக்கு எது நல்லது பண்ணும் எது நல்லது பண்ணாது, இதெல்லாம் தெரிஞ்சாதான் நீங்கள் ஜாதக பலன்களை தெளிவாக தெரிந்து கொண்டு உங்கள் முழு வெற்றியை ருசிக்க முடியும். இல்லை அப்படின்னா இன்னும் நூறு பேரை நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க, நூறு இடத்துல போய்கிட்டு தான் இருப்பீங்க. ஏன்னா ஒரு ஜாதகம் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் உங்களுக்கு நல்லது செய்கிற ஆள் யார், கெட்டது செய்கிற ஆள் யார், எப்போ நல்லா இருக்கணும், எப்போ நான் ஸ்டடியாக இருக்கணும், எப்போ ஸ்டடியாக இருக்கக்கூடாது, எப்போ ஸ்டடியாக இருக்க வேண்டிய கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறது உங்களை பற்றின ஒரு தெளிவான டேட்டா உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன பரிகாரம் செய்தாலும் சரி, எந்த அடுத்த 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 அடுத்து இந்த இந்த இதை தின்னா பித்தம் தெரியுமா, அதை தின்னா பித்தம் தெரியுமா இப்படிங்கிறது தான் உங்களை கொண்டு போகும். ஸோ அந்த தெளிவை நீங்கள் தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். அது என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் ஜாதக பற்றின தெளிவாக டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழ்கண்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். விரைவில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் விரைவில் வெளியிட வெளிவரக்கூடிய டைம் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி விரைவில் உங்களுக்கு அப்டேட் வரும். காத்திருங்கள். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அபவிக்னா அவிநாஷின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.